அனைவருக்கும் வணக்கம். ஜோ பர்னிச்சர் அதிர்ஷ்ட பரிசு குழுக்களில் 5 மாதங்களை வந்து வெற்றிகரமாக நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்றைக்கி வந்து 6வது மாத அதிர்ஷ்ட குழுக்கள் வந்து நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த மாதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2 பேருக்கு நம்ம சீட் எடுக்க போகிறோம். 2 பேர்த்துக்கு இந்த நம்ம பின்னாடி இருக்கிற இந்த தேக்கு சோஃபா செட்டு 5 சீட்டர் நம்ம வந்து நம்ம கொடுக்க போகிறோம். இந்த பரிசுகளை வெல்ல போகிற அதிர்ஷ்டசாலி யாருன்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாடிக்கையாளர்கள் நண்பர்கள் வந்திருக்காங்க. அவங்கள வச்சு நம்ம குழுக்கள் போட்டு நம்ம எடுத்து நம்ம இப்போ அறிவிக்க போகிறோம். அண்ணா வாங்க, நான் சஃபல் பண்ணி கொடுத்துட்றேன். நீங்கள் ஒரு தடவை நல்லா குழுக்கள் போட்டு கொடுங்க. பாப்பா பா பாப்பா நல்லா குளிக்கிறேன், நல்லா சஃபல் கையை உள்ளே விட்டே சஃபல் பண்ணி கொடுங்க ஃபுல்லாக. ம் பாப்பா வாங்க. கனிஷ்கா தான் ராசியான பிள்ளை. குலுக்கி முதல் சீட்டை எடுத்திருக்கோம். 37வது நம்பருக்கு 37வது நம்பருக்கு வந்து ஃபஸ்ட்டு பரிசை கொடுக்குறோம்.
மனஸ்வினி
மனஸ்வினி நிலக்கோட்டை. மனஸ்வினி அவர்களுக்கு வந்து இந்த மாதம் 6வது மாத குழுக்களில் முதல் பரிசு அவங்களுக்கு விழுந்திருக்கு. அவங்களுக்கு எங்களோட வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். அடுத்த குழுக்களை அக்கா குலுக்குங்க.
குட்டி பாப்பா எடுக்க சொல்லுங்க, பாப்பா எடுக்க சொல்லுங்க. ரெண்டு குழந்தைங்க தானே.
நீங்கள் குலுக்குங்க. இல்லை நீங்கள் குலுக்குங்க. நல்லா சஃபல் பண்ணிக்கோங்க. கை விட்டு சஃபல் பண்ணிடுங்க ஃபுல்லாக.
பாப்பா
ஆ ஒன்று எடுத்துருமா?
ஒன்று எடுங்க பாப்பா, ஒன்று எடுங்க.
செக்குட்டி ஒன்று எடுங்க, ஒன்று எடுங்க.
ஒன்று எடுமா?
சாக்லேட் இருக்கு உள்ள, உள்ள சாக்லேட் இருக்கு, எடுங்க.
சரி கனிஷ்கா எடுத்துருங்க. 164வது நம்பர். எல்லாரும் 400க்கு மேலேயே உள்ளதுன்னு ரொம்ப வருத்தப்பட்டு இருந்தீங்க. இப்போ 164வது நம்பருக்கு இரண்டாவது பரிசு வந்து சோஃபா செட்டு விழுந்திருக்கு.
அறிவழகன் பாண்டிச்சேரி.
பேர் அறிவழகன், பாண்டிச்சேரியை சேர்ந்த அறிவழகன் அவங்களுக்கு இரண்டாவது பரிசு விழுந்திருக்கு.
அறிவழகன் பாண்டிச்சேரி.
முதல் பரிசு விழுந்த மனஸ்வினி அவர்களுக்கும் இரண்டாவதாக விழுந்த அறிவழகன் அவங்களுக்கும் எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் எங்களுக்கு தொடர்ந்து நல்ல ஆதரவை கொடுங்க. இன்னும் யாராவது சீட்டு சேரணும்னு வில்லிங் இருந்தாங்கனாலும் சொல்லுங்கள். அவைலபிள் சீட்டு இருக்குது. சேர்ந்து பரிசுகளை வெல்லும் வாய்ப்புகளை அதிகரிச்சுக்கோங்க. இப்போ வந்து மனஸ்வினி அவங்களுக்கு நம்ம கால் பண்ணியிருக்கோம்.
தம்பி சொல்லியா?
அக்கா ப்ரைஸ்லாம்க்கா, வாழ்த்துக்கள்ங்கக்கா.
பிரைஸ் சொல்லுப்பா.
இந்த மாத பரிசில் 37 மனஸ்வின் என்ற பேருக்கு இந்த மாதம் சீட்டு விழுந்திருக்கு.
ஏய் சூப்பர் சூப்பர், thanks God.
வாழ்த்துக்கள்ங்கக்கா, வாழ்த்துக்கள்.
சந்தோஷம். Thanks தம்பி, thanks தம்பி.
நீங்கள் வர முடிஞ்சால் நேரில் இன்னைக்கு வாங்க, இல்லாட்டி நாளைக்கு எப்போ முடியுமோ சொல்லுங்கள்.
இன்னைக்கு வர முடியாது. ஆ
நம்ம உங்களுக்கு பரிசு கொடுத்துட்றோங்க்கா. ஓகே, ரெடியாக இருக்குது, எப்போனாலும் வந்து எடுத்துக்கலாங்க்கா.
ஆ சரி கண்ணு, தேங்க்யூப்பா.
ஓகே, thank you, தேங்க்யூக்கா, தேங்க்யூக்கா.
சரிப்பா சரிப்பா, தேங்க்யூப்பா.
சரி, அவங்களுக்கு பரிசு விழுந்ததில் ரொம்ப சந்தோஷம். இப்போ அடுத்த நம்பருக்கு வந்து நம்ம இப்போ கால் பண்ணி சொல்லிடுறோம். நம்பர் சொல்லு தம்பி.
164 63 79.
ஆ ஆ இரண்டாவது பரிசு விழுந்த அறிவழகன் அவர்கள் பாண்டிச்சேரி சேர்ந்தவங்க. அவங்க நம்மகிட்ட ஆல்ரெடி பொருள் எடுக்க வந்திருந்தப்ப சீட்டு சேர்ந்துருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு கால்.
ஹலோ.
ஹலோ, வணக்கங்க. நாங்கள் ஜோ ஃபர்னிச்சர்லேருந்து பேசுகிறோம்.
அப்பா, ஜோ பர்னிச்சர் பேசுறேன்.
ஹலோ.
அறிவழகன் அண்ணாண்ணே?
ஆ ஆ ப்ரோ, சொல்லுங்க bro.
அண்ணா, வாழ்த்துக்கள்ண்ணே, வாழ்த்துக்கள். இந்த மாத பரிசு வந்து உங்களுக்கு விழுந்திருக்கு. தேக்கு சோஃபா செட்டு வந்து உங்களுக்கு பரிசாக கிடச்சிருக்கு.
Thank you thank you thank you, ரொம்ப நன்றி.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இப்போ எங்கே அனுப்பணும்னா நமக்கு
என்ன ப்ரோ? பாண்டிச்சேரி. நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன், மறுபடியும் கால் பண்ணுறேன்.
நீங்கள் கால் பண்ணி எனக்கு அட்ரஸ் அனுப்புங்க, நான் உங்களுக்கு புக்கிங் பண்ணி விட்டுறேன். சேஃப்டியாக வந்து உங்களுக்கு சேர்ந்துடும்.
Okay okay okay, thank you.
சரிங்கண்ணா.
இது என்ன ப்ரோ வந்திருக்கு?
தேக்கு சோஃபா செட்டுண்ணா, 5 சீட்டர் தேக்கில், ஃபுல் தேக்கில் 3 சீட்டர் ஒன்று, 2 சிங்கிள் வித்து குஷனோட வந்துடும்.
Okay okay, thank you.
Okay ஓகேண்ணா, நன்றி, நன்றிண்ணா, வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஓகே, 2 பேர்த்துக்கும் வந்து நம்ம இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். ஒருத்தர் பாண்டிச்சேரியை சேர்ந்தவங்கனால அவங்க அட்ரஸ் அடுத்து அனுப்புவாங்க. நம்ம அவங்களுக்கும் சென்ட் பண்ணிவிட்டு அவங்க ரிசீவ் பண்ணதுக்கப்புறம் அந்த வீடியோ நம்ம அப்லோட் பண்ணுறோம். நெக்ஸ்ட் வந்து நிலக்கோட்டையை சேர்ந்த மனஸ்வினி அவங்களுக்கும் சோஃபாவை கொடுத்துட்டு உங்களுக்கு வீடியோ போடுறோம். நன்றி, வணக்கம்.